ஒரு 12 வயசு இருக்கும். அம்மாச்சி வீட்டு திண்ணையில உட்காந்து வேடிக்கை பாக்குறது, பாலமித்ரா படிக்கிறதுன்னு ஓடிக்கிட்டு இருந்த காலம். எதிர்த்த மாதிரி அக்ரஹாரம். மொத வீட்டு கதவுல இருந்து பெரும்பாலும் கோரஸா பிள்ளைங்க படிக்கிற கர்நாடிக் இசை வழிஞ்சு ஓடும். ஒரு பக்கம் முழுக்க வேற உலகம். காலையில எந்திரிச்சு பாவு போட்டு ராட்டை சுத்தி நாள் முழுக்க தறி நெய்யறவங்க, சில்வர் பட்டறையில இருந்து வர்ற உலோக வாசனை, சைக்கிள் கேரியர்ல கைத்த கட்டி ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி கொண்டு போற பாப்பா ஊரணி மனிதர்கள், அப்பப்ப கடந்து போற கூட படிக்கிற பசங்க, எப்பவும் ஒரு 2-3 பேர் உட்கார்ந்து இருக்கிற அம்மாச்சி வீட்டு திண்ணை ரொம்ப உயிர்ப்பான இடம். அவ்வளவு லேசா அவ்வளவு சந்தோஷமா இருந்த நாட்கள்னா அந்த திண்ணை நாட்களை தான் சொல்லணும். இப்பவும் ஏதாவது ஒரு நாள் மட்டும் திரும்ப கிடைக்கிற மாதிரி வரம் ஏதாச்சும் கிடைச்சா ஒரு கையில கொய்யாக்கா, இன்னொரு கையில மேகலாபுரத்து இளவரசன் குதிரையில போய் மரகத மலை உச்சியில இருக்கிற ஒற்றைக்கன் அரக்கன் கையில இருந்து தன்னோட அழகான காதலியை மீட்டு கொண்டு வர்ற கதை புத்தகம் தின்ன முண்டுல தலைய வச்சுக்கிட்டு எந்த பெரிய கவலையும் இல்லாம படுத்து கிடந்த அந்த நாட்கள்ல ஒன்னதான் கேட்பேன். அப்படி ஒரு நாள் அந்த திண்ணையில தான் மீரா ஐயாவை பார்த்தேன். மீரா ஐயாவை அதுக்கு முன்னாடி ஸ்கூல் கிரவுண்டு கிட்ட புளிய மரத்து டீ கடையில, அப்புறம் நடராஜா தியேட்டர் வாசல்லன்னு அடிக்கடி பார்த்திருக்கேன். இர்லாண்டி, அக்பரு, முருகன், அப்புறம் இன்னும் 4-5 புளிய மரத்து பயலுக எல்லாம் சேர்ந்து மீரா ஐயாவை கோட்டா பண்ணுவாங்க. மீரா ஐயாவோட கையில எல்லாம் ஒரு தடவை அவுத்து விட்டுட்டாங்க. மீரா ஐயா தலையில எப்பவும் ஒரு அழுக்கு மூட்டை இருக்கும். மீரா ஐயா ஒரு லூசுன்னு சொல்லுவாங்க. மீரா ஐயா நம்மள மாதிரி பயல்களுக்கு ஒரு வேடிக்கைக்காரன். மீரா ஐயாவை கால் ரூபா கொடுத்து பாட சொன்னா பாடுவாப்ல. சில பேர் எட்டனா கொடுத்து ஆட சொல்லுவாங்க. அப்புறம் பிடிக்காத யாரையாச்சும் மீரா ஐயாவை விட்டு அடிக்க சொல்றதுன்னு பயலுக விளையாடுவாங்க. மீரா ஐயாவுக்கு எதுக்குமே கோவம் வராது. ஆனா யாராச்சும் அவரை லூசுன்னு சொன்னா மட்டும் ரொம்ப வெறியாகி துரத்த ஆரம்பிச்சிருவாப்ல. அம்மாச்சி வீட்டு திண்ணையில மீரா ஐயா வந்து அசந்து உட்காருவாப்ல. மீரா ஐயா நல்ல உழைப்பாளி. காய் மூட்டை, ரம்பத்தூள் மூட்டை, தோல் மூட்டைன்னு தினமும் 5-6 மூட்டை தூக்கி 25 ரூபா சம்பாதிக்கிற ஆள். 4 அடிக்கு கொஞ்சம் உயரம், வளைஞ்ச ஆனா ரொம்ப உறுதியான காலுங்க. உடம்பெல்லாம் முடி கருகருன்னு இருக்கும். மண்டையோட தெரியற மாதிரி முகம். முகத்துல பெருசா முடி வளர்ந்து பார்த்ததில்ல. எப்பவும் எண்ணெய் வச்சு வாருன்னு தலைமுடி. நடுவுல மூட்டைய வச்சு அழுந்தி போயிருக்கிற குழின்னு மீரா ஐயாவை பார்த்தா அவ்வளவு சீக்கிரம் யாரும் பக்கத்துல போக மாட்டாங்க. ஒரு நாள் எல்லாரையும் போல நானும் லூசு மீரான்னு கத்திட்டு வீட்டுக்குள்ள ஓடிட்டேன். பொதுவா யாராச்சும் அப்படி கத்துனா மீரா ஐயா ரொம்ப டெரர் ஆகி அவங்கள துரத்த ஆரம்பிச்சிடுவாரு. ஆனா அன்னைக்கு அவர் எதுவுமே செய்யல. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவரு நான் மறுபடியும் கதவு கிட்ட வந்து எட்டி பார்த்தப்ப ரொம்ப மெலிசான குரல்ல, சைக்கிள் கடைக்காரர் பேரனா, என்னப்பா நீயும் எல்லா பயலுக மாதிரி பேசுறியேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. லூசுன்னு ரொம்ப இலக்காரமா நம்ம கோட்டா பண்ற ஒரு ஆளு நம்ம மேல இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சிருந்திருக்காரே, அந்த நம்பிக்கைய குலைச்சிட்டோமேன்னு ரொம்ப வலிச்சுது. கத்தியால குத்துனப்ப ஜூலியஸ் சீசர் நண்பன் புரூட்டஸ பார்த்து கேப்பார்ல, யூடியூப் ப்ரூட்டஸ்னு அவ்வளவு செறிவு மீரா ஐயாவோட அந்த சொற்கள்ல இருந்தது. காலச்சக்கரம் அப்படியே உருட்டி உருட்டி மனுஷனை அவனோட இறுதி படுக்கையில நோக்கி வளர்த்துக்கிட்டே இருக்கு. ஆனா மனுஷன் என்னவோ ரிவர்ஸ்ல போற மாதிரி நடந்துக்குவான். தனக்கு மட்டும் சாவு வராதுன்னு மனுஷன் நம்புவான். தன்னோட உடலை மதிக்கிற அளவு ஒரு கால்வாசி கூட சக மனுஷனோட உடம்ப மதிக்க மாட்டான், யோசிக்க மாட்டான். நானும் வளர்ந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் தோலையாவை பார்த்தேன். பக்கத்துல வீடு கட்டி குடி வந்த பாத்திமா அக்காவோட அப்பா தான் தோலையா. அவரு பேரு என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனா தோலையாங்கிற பேரு அவருக்கு நிலைச்சு போயிருச்சு. ஆட்டுத்தோலை எல்லாம் மொத்தமா வாங்கி விக்கிறதுனால அவருக்கு அந்த பேரு. தோலையாவ ஒரு பகலும் இல்லாத இரவும் இல்லாத சாயங்கால நேரத்துல பார்த்தேன். உடஞ்ச ஓடுங்களும் தென்னந்தட்டியும் கட்டுன வீட்டுக்குள்ள அவுரங்கசீப் மாதிரி அவர் நடுவுல உட்கார்ந்து இருந்தாரு. சுத்தி அவரோட பேரனுங்க, 2 மகனுங்க, மருமக்கள்னு ஒரு தர்பார் மண்டபம் மாதிரி இருந்துச்சு அந்த இடம். பேர பயலுக குன்னக்குடி மலை மாதிரி இருந்து அவர் மேல ஏறிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னவோ மலையுச்சியில அடிக்கிற காத்து மாதிரி அவங்கள பாத்துக்கிட்டு இருக்காரு. பயலுக மேல ஏற சறுக்குன்னு ரொம்ப அந்யோன்யமா முழுசா ஒரு தாத்தாவை தரிசிக்கிற அந்த காட்சி இன்னமும் மனசுல இருக்கு. பிள்ளைங்க அடுத்த நாள் தோல் வாங்குற இடத்த பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பான ப்ரொஃபசர் கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிற காலேஜ் பசங்க மாதிரி அப்பா கிட்ட பவ்யமா உட்கார்ந்து இருக்கிற கல்யாணமான பிள்ளைங்களும் வரந்தானே. தோலையா என்னைய நிமிர்ந்து ஒரு தடவை பார்த்துட்டு பெரிய மகனை பார்த்து திரும்பினாரு. கலாக்கா மகன் மூத்தவன்னு சாகுல் அண்ணன் தோலையாக்கு என்னைய அறிமுகம் பண்ண, அட கலா மகனா, சின்ன பிள்ளையில பார்த்ததுப்பா, நினப்பில்ல, வாயா உட்காரு என்று வாஞ்சியோடு தனக்கு அருகில் என்னை அமர்த்தி கொண்டார். கொஞ்ச நேரத்துல அந்த வாண்டு பயலுக என் மேலையும் ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல நெய் சோறும் கத்திரிக்காய் சாம்பாரும் பெரிய பேசின்ல வந்தது. எங்க ஊரை பக்கம் இஸ்லாமிய வீடுகள்ல பெண்கள் பரிமாறும் பழக்கம் எல்லாம் இல்ல. நடுவுல சாப்பாட்டை வச்சு அவங்க அவங்க வேணுங்கிறத எடுத்து சாப்பிட வேண்டியது. அப்பதான் தெருவிளக்கு வெளிச்சத்துல நான் மீரா ஐயாவை தோலையா வீட்டு திண்ணையில பார்த்தேன். வழக்கம் போல அவரா மெலிசான குரல பேசிக்கிட்டே ஆடுகளுக்கு ரொம்ப பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. எல்லாருக்கும் போல இல்லாம மீரா ஐயாவுக்கு தனியா ஒரு தட்டுல தோலையாவோட மனைவி பரிமாறினாங்க. தோலையா எனக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் பரிமாறிக்கிட்டே இடையில இடையில, டே மீரா, சாப்பிடும் போது தொண தொணன்னு பேசாத, கீழே சிந்தாத, குழம்பு ஊத்திக்கன்னு மீரா ஐயா உட்கார்ந்து இருக்கிற பக்கமா திரும்பி ஒரு மாதிரி தேஜஸான கண்களோட அவர் கூட பேசிட்டு இருந்தாரு. மறுநாள் காலையில அக்பர் கிட்ட கேட்டா தோலையாவும் மீரா ஐயாவும் கூட பிறந்தவங்கன்னு சாதாரணமா சொல்றான். தெருவுல சுத்திக்கிட்டு நம்ம லூசுன்னு சொல்ற மனநல சரியில்லாத மனுஷங்களுக்கும் எங்கேயாச்சும் தோலையா மாதிரி கண்கள நேசத்தையும் அன்பையும் காட்டுற ஒரு அண்ணன் இருப்பான்ங்கிற நிஜம் அந்த ராத்திரியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நெருப்பு மாதிரி சுடுது. எவ்வளவு கொடுமையான மனுஷங்களை சந்திச்சாலும் மீரா ஐயா மாதிரி மனுஷங்க வாழ்க்கைய ரொம்ப எளிதா கடந்து போறதுக்கு காரணம் தோலையா மாதிரி அண்ணன்கள் தானே. அது அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா, பெரியப்பா, சித்தப்பான்னு நீங்க என்ன பேரு வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா அந்த இதயம் அந்த பறவைகளோட ரெக்கைய தொட்டு பாக்குற மாதிரி மென்மையான மனுஷ அன்புதாங்க கடவுள். அப்பா அம்மாவோட இறப்புக்கு அப்புறமா மீரா ஐயாவை ஒரு குழந்தைய போல தோலையா நேசிச்சிருக்காரு. தோலையா ஒன்னும் பெரிய பணக்காரர் கிடையாது. மலைக்கு ஒழுகுற ஓட்ட வீடு, இடிஞ்ச சுவரு, அடுத்த நாள் சோத்துக்கான இடர்பாடுகள்னு ஒரு கடினமான வாழ்க்கையை வாழ்ற மனுஷன்தான். மனநிலை சரியில்லாத தம்பி அத்தனை வருஷத்துல ஒரு நாளும் சுமையா போகலல்ல. எப்பாடு பட்டாவது தனக்கு கிடைக்கிற சோத்துல 4-5 பருக்க தம்பிக்கும் அள்ளி போட்டுறணும்னு கடைசி வரைக்கும் நினைக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்கத்தானே செய்யறாங்க. கடைசியா நான் தோலையாவையும் மீரா ஐயாவையும் அவங்க பேத்தியோட கல்யாணத்துல பார்த்தேன். இஸ்லாமிய திருமணங்கள்ல இருக்கிற மரபையெல்லாம் தாண்டி ஒரு ஊர் திருவிழா மாதிரி இருந்துச்சு அந்த கல்யாணம். பழனிக்கு மாலை போட்டவங்க அக்ரஹாரத்து ஐயரம்மான்னு கலவையான மனிதர்கள். கல்யாண வேலைகளை மும்முரமா இருந்த தோலையா பக்கத்துல போய் ஐயான்னு யாருன்னு பார்க்காமலே வாங்கத்தா வாங்கன்னாரு. பார்த்த உடனே கலாமையனா வாங்கத்தா, அம்மா வரலையா? அந்த பெரிய சிரிப்போட கைய ரொம்ப நேரம் புடிச்சுக்கிட்டாரு. பேர பிள்ளைகளை ஒருத்தனை கூப்பிட்டு, டே அண்ணனை சாப்பிட கூட்டிட்டு போன்னு அவன் கையில ஒப்படைச்சிட்டு போனார். கூட்டத்தை பார்த்துக்கிட்டே மெதுவா நீளமான ஹால்ல நடந்து போறேன். ரெண்டாவது வரிசை சேர்ல மீரா ஐயா நல்ல பல பலன்னு வெள்ளை சட்டை, கட்டம் போட்ட புது கைலின்னு சும்மா ஜம்முன்னு வெத்தலையை மென்னுகிட்டு உட்கார்ந்திருந்தாரு. மெதுவா கிட்ட போய் குனிஞ்சு மீரா ஐயான்னு நிமிந்து பார்த்தவரு என் அடையாளம் தெரியல. அவர் கையை மெதுவா தூக்கி பிடிச்சுக்கிட்டு நான் தான் ஐயா சைக்கிள் கடைக்காரர் பேரன்னு சொல்லவும் எதுவும் பேசாம சிரிச்சாரு. ஆனா நான் பிடிச்சிருந்த அவரோட கைகள் தன்னிச்சையா ஒரு அழுத்தம் கொடுத்துச்சு. அந்த அழுத்தம் ஒரு மன்னிப்பின் அழுத்தமா இருக்கலாம். மீரா ஐயாவும் தோலையாவும் இப்போ உசுரோட இல்ல. இப்பவும் அந்த அந்யோன்யமான அன்பை ஐயாக்களோட பேர பிள்ளைங்களெல்லாம் அண்ணன் அண்ணன்னு பார்த்தா உயிரை விட்டுருவாங்க. பெருசா 3 மாடி வீடு கட்டி இருக்காங்க. இன்னும் எத்தனை மாடி கட்டினாலும் அந்த ஒழுகுற வீட்டுல இருந்து தோலையா எல்லார்கிட்டையும் காட்டின நேசம்தான் சாமி போல இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்தும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி. உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியே வந்த கனமான உடல்வாகு கொண்ட இளைஞன் வீரகுமார் அருகில் உள்ள பூங்காவிற்குள் நுழைந்தான். அங்கு உள்ள திண்ணையில் அமர்ந்து கொண்டு மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சேலை அணிந்த பருமனான ஒரு இளம் பெண் வந்து அமர்ந்ததை அவன் கவனிக்கவில்லை. அவள் அவனுடைய பள்ளிக்கால தோழி ராஜேஸ்வரி. என்னப்பா இவ்வளவு பெரிய உருவம் பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்க, தெரியலையா? அப்படி என்னதான் பாக்குற கேட்டாள் அந்த இளம்பெண். வாராஜி, எப்படி இருக்க? கணவர் சுட்டி பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? மலர்ந்த முகத்துடன் வினவினான் வீரகுமார். எல்லாம் நல்லா இருக்காங்க. ஜிம்ல இருந்து வரத பார்த்தேன். ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? நீ வேற, என்னால உடம்ப வணங்கி உடற்பயிற்சி செய்ய முடியுமா? நான் அந்த ஜிம்மோட இன்சார்ஜ். நம்ம கூட படிச்சானே விக்கி, அவன் தொடங்கின ஜிம். அவனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருச்சுன்னு போயிட்டான். எனக்கு தான் ஆபீஸ் பாலிடிக்ஸ்ல தாக்கு பிடிக்க முடியலையே. சரின்னு நண்பன் கொடுத்த வேலையை ஏத்துக்கிட்டேன். ஜிம்மை திறந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த பூங்காவில உட்கார்ந்துட்டு இருப்பேன். இதுதான் கதை என்று முடித்தான் வீரகுமார். ஏன்பா நீ பெரிய நிர்வாக புலின்னு நான் நம்ம பழைய நட்பு வட்டத்தில் சொல்லிக்கிட்டு வரேன். நீ ஏன் உன்னை இப்படி சுருக்கிட்டு இருக்க? அதெல்லாம் சரி, நம்மால போராடி நிக்க முடியலையே. நிக்கணும்யா. இப்பவும் மேனேஜரியல் பொறுப்பெடுத்து உன்னால சைன் பண்ண முடியும். நீ பின் வாங்காத. எங்க ஆபீஸ்ல CEO விலக போறாரு, நீ அப்ளை பண்ணு. நான் CEOவா?
கண்டிப்பா உன்னால முடியும். எங்க ஆபீஸ் மேனேஜ்மெண்ட் டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் எங்க சேர்மன் அவங்க அவங்கள அந்த போஸ்ட்ல உட்காத்தி வச்சிட மாட்டாரான்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. நான் ஹெச்ஆர் ஹெட்டா இருக்கிறதுனால எங்க சேர்மன் என்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியும். அவர் ஆட் போட்டு தான் ஆள் எடுக்க போறாரு. நீ அப்ளை பண்ணு, உனக்கு கிடைக்கும். அது என்ன சொல்வாங்க, வாய்ப்பை கோட்டை விட்டு விடாத. Thanks Raji, உனக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கையால தான் எனக்கே தன்னம்பிக்கை வருது. எந்த பேப்பர்ல ஆட் வரும்? நாங்க நியூஸ் பேப்பர்ல ஆட் போட மாட்டோம், லிங்க்டின்ல தான் போஸ்ட் போடுவோம். மொபைல்ல தானே மூழ்கி இருக்க, லிங்க்டின்ல எங்க கம்பெனிய ஃபாலோ பண்ணு. போஸ்ட் போட்டப்புறம் மெயில்ல அப்ளை பண்ணு. இன்டர்வியூல நானா பழைய கம்பெனில இருந்து விலகி வந்துட்டேன், 6 மாசம் சும்மா இருந்தேன், ஜிம் இன்சார்ஜாக இருந்தேன்னு எல்லாம் சொல்லாத. எங்க சேர்மனுக்கு களத்தில் குத்து வாங்கிட்டு நின்னு ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும். அடி தாங்காம களத்துல இருந்து ஓடி வரவங்கள பிடிக்காது. சும்மா ஒரு 6 மாசம் பிரேக் எடுத்தேன்னு சொல்லி சமாளிச்சுடு சரியா? நான் வரேன், வீட்டுல ஏகப்பட்ட வேலை எனக்காக காத்துட்டு இருக்கு. ஆல் the best என்று பேசிவிட்டு எழுந்து நின்ற ராஜேஸ்வரி அவனுடைய பதிலுக்கு காத்திராமல் பூங்காவின் வாயிலை நோக்கி வேகமாக நடை போட்டாள். வீரகுமார் அவளை வியப்புடன் பார்த்தான். 2 வாரங்கள் கழித்து ஒரு திங்கட்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு வீரகுமார் ராஜேஸ்வரின் அடுக்குமாடி வீட்டின் வாசலில் நின்று கொண்டு இருந்தான். வீடு திறந்து இருந்தது. கூடத்தில் 2 சிறுவர்கள் இவன் நிற்பதை கவனிக்காமல் தங்களுக்குள் கைகலப்பில் மும்முரமாக இருந்தனர். ஒரு அறையிலிருந்து பனியன் வேட்டி அணிந்த பெரியவர் ஒருவர் வெளிப்பட்டார். சிறுவர்களை விலக்கிவிட்டார். வந்து இருக்கிறவங்களை கூட பார்க்காம என்னடா அது என்றார் பெரியவர். ஒரு சிறுவன், எல்லாம் உன்னாலதான் தாத்தா, இவனுக்கு நீ கொடுக்கிற செல்லம் தான் என்று கூறிக்கொண்டே ஒரு அறையை நோக்கி ஓடினான். மற்றொரு சிறுவன் அவனை பின்தொடர்ந்தான். வீரகுமார் ராஜேஸ்வரி மேடத்தை பார்க்கணும் என்றான். பெரியவர் வாங்க உட்காருங்க என்று வரவேற்று அவனை சோபாவில் உட்கார வைத்தார். அவர் சமையலறையை நோக்கி சென்றார். சற்று நேரத்தில் இரவு உடை அணிந்த ராஜேஸ்வரி வந்தாள். ஒற்றை சோபாவில் இருந்த துப்பட்டாவை மேலே போட்டுக்கொண்டு வாப்பா என்று வீரகுமாரை வரவேற்றாள். அவனிடம் தண்ணீர் புட்டியை கொடுத்தாள். வீரகுமார் புன்னகை பூத்தான். அவன் தன்னுடைய கையில் அந்த பழங்களும் பிஸ்கட்டும் அடங்கிய துணிப்பையை அவளிடம் கொடுத்தான். அதனை வாங்கி கொண்ட அவள் அவன் அமர்ந்திருந்த சோபாவுக்கு எதிரே இருந்த ஒற்றை சோபாவில் அமர்ந்தாள். வீரகுமார் தயக்கத்துடன், என்ன ஆச்சு, என் விஷயம் என்ன முடிவுன்னு தெரிஞ்சுதா என்று கேட்டான். வீரகுமார் ராஜேஸ்வரின் பிள்ளைகள் இருந்த அறையின் கதவை திறந்து கொண்டு வேட்டி சட்டை அணிந்த ஒற்றை நாடி நடுத்தர வயது நபர் வந்தார். அவர் வீரகுமாரின் அருகில் அமர்ந்தார். அவர் ராஜேஸ்வரியின் கணவர் சதாசிவம். சதாசிவம் மலர்ந்த முகத்துடன் பேசினார். வாழ்த்துக்கள் வீரா, இவங்க கம்பெனியில நீங்க தான் ஹீரோ ஆக போறீங்க போல. அவனுடைய கைகளை குலுக்கினார். புரியாமல் வீரகுமார் ராஜேஸ்வரியை பார்த்தான். ராஜேஸ்வரி பேசினாள். நான் கொஞ்ச நேரம் வீராவை தவிக்க விட்டு விட்டு சொல்லலாம்னு பார்த்தேன். நீங்க முந்திரி கொட்டாளாக இருக்கீங்க. சதாசிவம் சமையலறைக்கு சென்று நாட்டு சர்க்கரை டப்பாவை எடுத்து வந்து அதிலிருந்து சிறிய கரண்டியில் சர்க்கரையை அவனிடம் கொடுத்தார். வீரகுமார் உள்ளங்கையில் பெற்று வாயில் போட்டுக்கொண்டு நன்றி என்றான். ராஜி, நிறைய பேர் அந்த போஸ்டுக்கு முட்டி மோதி நின்னாங்கன்னு சொன்ன. வீரா எப்படி உங்க சேர்மன் மனசுல இடம் பிடிச்சாரு? சதாசிவம் கேட்டார். என்ன சதா, வீரா டிசர்விங் கேண்டிடேட் தானே, என்னவோ சொக்கு பொடி போட்டு மயக்கிட்ட மாதிரி எல்லாம் சொல்றீங்க என்ற ராஜேஸ்வரி வீரகுமாரிடம், வீரா அந்த சீக்ரெட் சொல்லுடியா, இவருக்கு இவரோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல உதவும் என்று சொன்னான். வீரகுமார் இருவரும் மனமொத்த தம்பதிகளாக இருக்கிறார்கள் என்று மனதில் நினைத்துக் கொண்டான். அவன் பேசினான். இந்த குரூப் ஆஃப் கம்பெனிக்கு தனியார் நடத்துற துறைமுகம் ஒண்ணு இருக்கு. நான் அந்த போர்ட் பத்தி பப்ளிக் டொமைன்ல இருக்கிற தகவல்களை வச்சு ஒரு காப்பி டேபிள் புக் டிசைன் பண்ணி PDF ஆக என் டேப்ல வச்சிருந்தேன். சேர்மன் எங்க கம்பெனி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டப்ப அதை காமிச்சேன். ராஜேஸ்வரி அதை பார்த்து சேர்மனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு. கில்லுதாயா நீ என்றாள். இனிமேல் அவர் உனக்கு பாஸ் இல்ல, கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் வேணாம் என்றார் சதாசிவம். மூவரும் சிரித்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.